என் பேர் பவானி நான் வானகரம் ராஜங்குப்பம் எஸ்என்பியில் நம்பர் அஞ்சா நம்பர் வீட்டில் வசிக்கிறேன் நேற்று சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை மணி மாதிரி வந்து நான் பக்கத்தில் இருக்கிற மெட்ரோ சிட்டி பார்க்குக்கு வந்து வாக்கிங் போனேன் போயிட்டு ரிட்டர்ன் வராச்சே பார்க்கப்போ என்னோடய தாலி செயின் வந்து காணாமல் போயிடுச்சு உடனே நான் என்ன பண்ணேன் திருவேற்காடு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன் அவங்க உடனே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பார்க்கில் வந்து சுத்தமாக எல்லா பக்கமும் தேடி சிசிடிவி கேமராலாம் பண்ணி உடனே கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணாங்க The cat sat on the மார்னிங்கும் அவங்க போலீஸ் இருந்து வந்து மறுபடியும் அகைன் வந்து சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணி பக்கத்தில் இருக்க ஃப்ளாட்ஸ் எல்லாமே செக் பண்ணி பார்த்தாங்க ஈவினிங் ஒரு எயிட் தேர்ட்டி மாதிரி எனக்கு கால் வந்துச்சு திருவேற்காடு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இந்த மாதிரி வானகரம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு செயின் வந்திருக்கு அது உங்கள்தான் என்னன்னு ப வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க எனக்கு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தேன் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே எங்கள் ஏரியா தான் வரும் ராஜகுப்பம் தான் இருக்கார் தம்பி வந்து அவர் பேர் வந்து அஸ்கர் பாஷா அவங்க அம்மா வாக்கிங் போயிட்டு வரும்போது அந்த செயின் கிடைச்சிருக்கு அவங்க கொண்டு வந்து இங்கே சரண்டர் பண்ணாங்க நான் வந்து இங்கே வானகரம் எஸ்ஐ தலைமையிலையும் அப்புறம் வந்து திருவேற்காடு கிரைம் பிரான்ச் எஸ்ஐ தலைமையிலையும் அந்த செயனை நல்ல முறையில் பெற்றுக்கொண்டேன் இது துரிதமாக ஆக்ஷன் எடுத்த திருவேற்காடு போலீஸ் ஸ்டேஷன் எஸ்ஐ திருநீர்மலை சேகர் அந்த சாருக்கும் இங்கே வானகரமில் இருக்கிற ராஜி சாருக்கும் என்னோடய மனமார்ந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இது என்னோடய தாலிச்செயின் பார்த்தீங்கன்னா அஞ்சரை சவரன் உடனே கண்டுபிடிச்சி கொடுத்த அந்த த கொடுத்த அந்த தம்பிக்கு நான் என்னோடய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தேங்க்யூ என் பேர் அஸ்கர் பாஷா நான் ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜில் பிஎஸ்சி டேட்ஜி படிக்கிறேன் நேற்று ஒரு ஈவினிங் சிக்ஸ் டென்க்கு அம்மா வந்து வாக்கிங் போயிட்டு வரும்போது மெட்ரோ சிட்டி அந்த லைனில் வந்து கீழே பார்த்துருக்காங்க செயின் கிடச்சிருக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க நெக்ஸ்ட் டே வந்து திருப்பி பார்க்கு போயிருக்காங்க யாராவது வந்து கேட்பாங்கன்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க ஆனால் யாருமே வரல அப்புறமா அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் இன்ஃபார்ம் பண்ணேன் வானகரம் போலீஸ் ஸ்டேஷனை வந்து கம்ப்ளைண்ட் பண்ண சொன்னாங்க சரி வானகரம் தான் நினச்சி நான் இங்கே வந்தேன் அவங்க பார்த்தா திருவேருக்காலில் லிமிட்டுன்னு சொன்னாங்க இந்த அந்த அந்த சைட்லாம் சரி அங்கே ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணி கேட்கும்போது அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வந்து அங்கே தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க சரி அப்புறம் இங்கே வர வச்சு அவங்க கண்ணு முன்னாடி அவங்க கையில் செயினை கொடுத்தாச்சு அப்புறம் எஸ்ஐ ரஞ்சித் சார் ரஜித் சார் அவர் வந்து நல்லபடியாக வாழ்த்தினார் கொடுத்தவங்களும் வாங்கினவங்களும் ஹாப்பி ஆகிட்டாங்க ஸோ ஹாப்பி ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்